துணியை கட்டி மறைச்சு வைக்க இது ஒன்றும் குஜராத் மாடல் இல்ல, பிரச்சனைக்கு தீர்வு காண்ற திராவிட மாடல்னு சொல்லி மதுரையில சிறப்பான சம்பவத்தை பண்ணியிருக்காரு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின். அப்படி என்ன பண்ணாரு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின்? சமூக வலைதளத்துல ஏன் அந்த வீடியோ அப்படி வைரல் ஆனுச்சு? இப்போ சமீபத்துல திமுகவோட பொதுக்குழு கூட்டத்தை மதுரையில மிக பிரம்மாண்டமா நடத்தி காமிச்சாங்க. அந்த கூட்டத்துல நிறைவேற்றின 27 தீர்மானங்கள் தான் கடந்த ஒரு வாரமா எல்லா ஊடகங்கள்லையும் தலைப்பு செய்தியா இருந்துச்சு. ஆனா விஷயம் இது இல்ல. இந்த பொதுக்குழு கூட்டத்துக்கு முந்தின நாள் முதலமைச்சரோட ரோட் ஷோவுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க திமுக நிர்வாகிகள். மதுரை விமான நிலையத்திலிருந்து கிட்டத்தட்ட 22 கிலோமீட்டர் நடந்த இந்த ரோட் ஷோவில் கலந்துகிட்டாரு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின். அப்போ சாலையோட ரெண்டு பக்கமும் திரண்டிருந்த சிறுவர்கள், பள்ளி கல்லூரி மாணவர்கள், பெண்கள், முதியவர்கள்னு எல்லாரும் திமுக கொடியோட உற்சாகமான வரவேற்பு கொடுத்தாங்க. மக்கள் வெள்ளத்துல சுமார் 5 மணி நேரம் நடந்த இந்த ரோட் ஷோவில் எல்லாருக்கும் கை கொடுத்து செல்ஃபி எடுத்துக்கிட்டாரு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின். அப்போ பந்தல்குடிங்கிற ஊர்ல முதலமைச்சர் பார்வைக்கப்படாதபடி அங்கிருந்த ஒரு கால்வாயை துணியை கட்டி மறைச்சிருந்த வீடியோ ஒண்ணு வெளியானுச்சு. அந்த கால்வாய் சரியா தூர்வாரப்படலன்னோ, சுற்றுப்புறங்கள் குப்பைகளா இருந்துச்சுன்னோ, அதனாலதான் துணியை வச்சு மறைச்சிருக்காங்கன்னு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டாங்க. பிரதமர் மோடியோட ரோட் ஷோ நடக்கிறப்பெல்லாம் இப்படிதான் குடிசைகள் இருக்கிற பகுதிகளை துணியை வச்சு மறைப்பாங்க. இப்போ அதே மாதிரி தான் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினும் பண்றதா சமூக வலைதளங்கள்ல பல பேரும் எதிர்மறையான கருத்து தெரிவிச்சுட்டு வந்தாங்க. இந்த செய்தி முதலமைச்சர் காதுகளுக்கு போக உடனே அதிகாரிகள் அமைச்சர்களோட பந்தல் கொடிக்கு விரைஞ்சு வந்தாரு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின். மறைப்புகளை அகற்றி அந்த கால்வாயை சுற்றி ஆய்வு செஞ்ச முதலமைச்சர் அமைச்சர்கள் பழனிவேல் தியாகராஜன் மற்றும் மூர்த்தியை கூப்பிட்டு உடனே அந்த இடத்தை தூர்வாரவும் தூய்மைப்படுத்தவும் உத்தரவிட்டார். இதுக்கு அடுத்த நாள் நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசுறப்போ, துணி மறைப்பு கட்டி உண்மை நிலையை உலக தலைவர்களோட கண்களிலிருந்து மறைக்க இது பாஜக மாடல் இல்ல, இது திராவிட மாடல்னு சொல்லியிருக்காரு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின். அது மட்டும் இல்லாம கழகத்தையே விமர்சனம் பண்றத முழு நேர பகுதி நேர தொழிலா வச்சிருக்கிறவங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு விமர்சனங்களுக்கு சரியான பதிலடி கொடுத்தார். இதனால கால்வாயை நேர்ல ஆய்வு செஞ்ச முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினோட வீடியோ சமூக வலைதளத்துல அதிகமா பகிரப்பட்டுட்டு வருது. நேர காலம் பார்க்காம இரவு நேரத்துல கூட ஆய்வு செஞ்சு பிரச்சனைக்கு தீர்வு கண்ட முதலமைச்சரை பாராட்டி அன்னைக்கு இரவே பல்வேறு தரப்பினரும் தங்களோட பாராட்டுகளை தெரிவிச்சிருந்தாங்க. இதனால திமுக அரசுக்கு எதிரான கருத்துக்களுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா இந்த வீடியோ இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு வருது.